ஆத்தா வந்து எனக்கு சொன்னதை சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து சொன்னாச்சே நீங்கள், ஏன்னா என்கிட்ட சாமி பார்க்க வர்றீங்க, என் பூஜைக்கு ஆத்தா பூஜைக்கு வர்றீங்க. எனக்கு ஒரு சின்ன ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்போ நான் ஆத்தாட்ட அதை கேட்டேன். அப்போ அம்மா சொல்லுச்சு, ஆத்தா வயல் இருக்குல்லத்தா அப்படின்னு. ஆமாத்தா அப்படின்னு. வயல் என்ன பண்ணணும், கிளறி போட்டுருவோம், சகதி உழுது போட்டுருவோம். அதுக்கு பின்னாடி என்ன பண்ணுவோம், பயிரை விதைப்போம், நெல்லை விதைப்போம். நெல்லை விதைச்சு கருதாகி நெல் மணி ஆன பிறகு அந்த கருதை அறுவடை செய்ய முடியும். போட்டது நம்ம கருதை அறுக்க முடியாது. யாராச்சும் போட்டதும் கருதை அறுக்க முடியுமா? அறுக்க முடியாது. அதுக்கு அம்மா என்னை கேட்டுச்சு, நான் வந்து நீ பதறாயிருவியாத்தா அப்படின்னு கேட்டுச்சு. நம்ம எந்த சொல்லுக்குமே பதறுன்ற வார்த்தையை யூஸ் பண்ணவே மாட்டோம். பண்ணுறோமா? வேறு எதுக்குமே பதறுன்னு சொல்ல மாட்டோம். இந்த அரிசி நெல்லுக்கு மட்டும்தான் பதறுன்னு சொல்கிறோம். ரெண்டாவது படிப்பு, அதுதே நம்ம உலகத்தையே நம்மளுக்கு தெரியப்படுத்துகிற படிப்பு. அதுக்குதே சொல்லுவோம், படித்து பதறா போயிட்டியா அப்படின்னு கேட்போம். படிக்காமல் பதறா போயிடுறதேன்னு சொல்லுவோம். இதை நம்ம பயன்படுத்துகிற ரெண்டு வார்த்தை வந்து இந்த படிப்புனா நம்ம வாழ்க்கைக்கு அதே அஸ்திவாரம். இந்த எப்படி அரிசி சோறு நமக்கு வாழ்க்கைக்கு அஸ்திவாரம், சோறு இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அப்போ இந்த படிப்புன்னு இருந்தாத்தே அந்த அறிவு நாணம், அதுதான் படிப்பில். இப்போ படித்ததுனாலே நான் எழுத்தை எழுதி இதை நான் உங்களுக்கு சொல்ல முடியுது. அம்மா எனக்கு நைட்டில் கதை சொல்லுது, எவ்வளோ கதையை நான் ஞாபகம் வச்சுக்கிறது? அந்த எழுத தெரிஞ்சனால இந்த நோட்டை எழுதி வச்சு இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி என்னால் சொல்ல முடியாது. அதனால் என்னென்னா, என்னை கேட்ட வார்த்தை உண்மை. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கேட்டா, நான் வந்து நீ எப்படி தான் பதறாவ அப்படின்ச்சு. சத்தியமான உண்மை அம்மா கேட்டது என்னையே. அப்போதே நினச்சி, தாயி நீ வந்து நான் பதறாக மாட்டேன், நீ சொன்ன வாக்கு அப்படி, நான் எப்படி தான் பதறாவேன் அப்படின்னு. அது அவ்வளோ தெளிவாக அந்த வார்த்தையை சொல்லி அம்மா சொல்லுது. நெல் மணியா, எந்த இதுக்குமே நம்ம மணின்னு குறிப்பிட மாட்டோம். நம்ம படத்துக்கு வந்து மணின்னு வச்சுருக்கோம், இங்கிலீஷில் சொல்லுவாங்க மணின்னு சொல்லி. நம்ம எந்த இதையுமே குறிப்பிட்டு மற்றதுக்கெல்லாம் மணின்னு சொல்ல மாட்டோம். பொருள்களுக்கு நம்ம பதறு, மரம் பதறா போச்சுன்னா சொன்னது கிடையாது, இந்த செடி பதறா போச்சுன்னு சொன்னது கிடையாது. நெல்லுக்கு மட்டுமே சொல்லியிருக்கோம் நெல் மணி. அப்போ ஆத்தா என்ன சொல்லுச்சுன்னா, என்னைய சொல்லுச்சு, நீ வந்து நான் வந்து நீ பதறா போக மாட்டாத்தா, நீ நெல் மணி, நீ கருது விதைச்சிருக்க, அறுவடை செய்யணும். அவசரப்பட்டீங்கன்னா பதற அறுத்துருவ. விளையணும்ல, விளைஞ்சாத்தே தான் அந்த கருதா இருக்க முடியும், பதர் இல்லாமல் இருக்க முடியும். அப்போ நீ வந்து இப்போ விதைச்சு இப்போதே அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்க. இனிமேல்தே கருது, இனிமேல் அறுத்தாத்தே 10 பேத்துக்கு வயிறார சாப்பிட முடியும். பதற அறுத்து என்ன பண்ண போகிறோம்? அப்போ என்ன சொன்ன, நீ பொறுமையாயிரு. அதனால் நான் எனக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். நான் கேட்டது மாதிரி உங்களுக்கு ஆத்தா சொல்கிற வார்த்தை என்னென்னா, தாயை கும்பிடுற நம்ம யாரும் பதறா போக மாட்டோமா. இதை சொல்ல வச்சுட்டா அந்த வாரம் யார் நம்ம மனசுக்குள்ள என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, அவள் அறியிறா, நான் அறியலை, அவ அறிவா. நம்ம தாய் இன்னும் எங்களுக்கு இது நடக்கலையே அது நடக்கலையே, நான் கஷ்டப்படுறேமே தாய், உன்னை தேடி வரமே தாயின்னு புலம்புறோம்.
அது உண்மை. அது எல்லாருக்கும் உள்ள நியாயத்தையும் தர்மத்தையும் நான் சொல்கிறேன். அவங்களுக்கு ஒரு வழி இருக்கிறப்ப நம்ம புலம்பத்தையும் செய்யலாம். அதுக்கு அம்மா சொன்ன எல்லாருக்கும் சொன்ன வார்த்தை எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும். எனக்கு சொன்னாத்தே உங்கள் எல்லாருக்கும் சொன்ன மாதிரி. அப்போ சொல்கிறா, நான் வந்து நீங்கள் எப்படி பதறா போவீங்க, என்னை கும்பிட்ற மக்களை நான் எப்படி பதறாக்குவேன்? விதைச்சிட்டோம்னா தான் அறுவடைன்னு ஒரு நாள் வரும். அந்த அறுவடை வர்றப்ப நீங்கள் மணியாக மாறுவீங்க. அன்னைக்கு வந்து நம்ம மணி நம்மளை தேடி ஆத்தா எல்லா செல்வத்தையும் செல்வாக்கையும் அள்ளி கொடுத்துருவாங்களாம். அதனால யாரும் அம்மாவை கும்பிட்டு பதறா போயிடும்னு மட்டும் யாரும் நினைக்கக்கூடாது. எனக்கு சொன்ன வார்த்தையை அப்பதே நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்ல வச்சுட்டா. அதனால நம்ம நினைக்கிறப்ப அப்போ நீங்கள் உள்ளே நுழைஞ்சதுமே அம்மாட்ட பூஜையில் நினைக்கிறப்ப சொல்லணும், ஆத்தா உன்னை கும்பிட நாங்கள் எப்படி தான் பதறாவோம், நாங்கள் கருதாயி மணி ஆவத்தான்னு சொல்லி கும்பிடணும். நம்ம எப்பயுமே கருது எப்பவுமே ஆத்தாயை கும்பிட்றதுனால நம்ம ஒரு காலம் பதற ஆகவே மாட்டோம். அந்த சின்ன சந்தேகம் கூட இந்த மனசுல எழும்பக்கூடாது யாருக்குமே. சரியா மீனா? உனக்குந்தே அக்கா சரி, அவளை கும்பிட நம்ம யாரும் பதற ஆக மாட்டோம். சரியா? அந்த நம்பிக்கைன்றத ஆத்தா நம்பி கும்பிட்றப்ப ஆத்தா நாங்களும் வாழ்வோம். இந்த கலியுகத்தில் உங்களை கும்பிட்ற தாய் எங்களையும் நீங்கள் வாழ வைப்பீங்க அப்படின்றத நம்ம மனசுல வச்சுக்கணுமா. என் தாய் உங்கள்டையும் சொல்ல சொன்னா, என்ன சொல்ல சொன்னா, பதறா போயிட மாட்டோம், அதை மட்டும் இந்த மக்களுக்கு மகளுக்கு எடுத்து சொல்லுத்தா, உனக்கு சொன்ன வார்த்தையை அவங்களுக்கும் சொல்லுத்தாயின்னு சொன்னா. இதை நான் அவங்களுக்கு சந்தோஷமாகவும் நம்பிக்கையோடையும் சொல்கிறேன். நம்ம பதறா போக மாட்டோம், நம்ம கருது விளைஞ்சு 10 பேர்த்துக்கு நம்ம கையில் அன்னம் கொடுப்போம். இந்த தாய் நம்ம கை நிறையா கொடுப்பா. சரியா? அதனால அம்மா நம்பி கும்பிடுவோம், நல்லா இருப்போம்.